ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், pineapple செடியை ரொம்ப சுலபமாகவே நாம் நம்ம தோட்டத்தில் மாடியிலையும் வச்சு வளர்க்கலாம், தரையிலையும் வச்சு வளர்க்கலாம். பைனாப்பிளை நம்ம வாங்கிட்டு வந்துட்டு மேலே கிரீடம் மாதிரி இருக்கு இல்லைங்களா, அதை நம்ம தண்ணியில் போட்டு வச்சா கூட அதுலேயுமே சூப்பராக நமக்கு வேர் வர ஆரம்பிக்கும். இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்க எல்லாமே ஒவ்வொரு ஒவ்வொன்றுமே வந்து ஒவ்வொரு சைஸில் இருக்கும். இதை நான் மண்ணில் தான் வச்சுருந்தேன். இப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா தண்ணியில் எடுத்து போட்டிருக்கேன், ரீபாட் பண்ணி தரையில் வைக்கிறதுக்காக. சூப்பராக டக்குனே நமக்கு வந்துடும். நம்ம பெருசாக மண்கலவெல்லாம் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக கொடுக்கணும் அப்படின்றதுலாம் இல்லை, கொக்கோ பீட்லாம் போடணும் அப்படின்றதுலாம் இல்லைங்க. தாராளமாக நம்ம என்ன பண்ணலான்னா, நம்ம அன்னாசி வாங்கிட்டு வரோம் இல்லைங்களா, அதை கட் பண்ணி மண்ணில் வச்சாவே போதும், நமக்கு சூப்பராகவே வந்துடும். இதில் நம்ம வாங்கிட்டு வந்து மேலே அந்த கிரீடம் மாதிரி இருக்கிறத நம்ம எடுத்து வச்சோம் அப்படின்னா ரெண்டு வருஷத்துக்கு மேலேயே ஆகும் காய்க்கிறதுக்கு. இதுவே நாம் நர்சரிலேயோ இல்லை விவசாயம் பண்ணுறவங்க கிட்ட ஒரு செடியாக நம்ம வாங்கி வச்சோன்னா டக்குன்னு ஒரு வருஷத்துக்குள்ளேயே நமக்கு காய்க்க ஆரம்பிச்சிரும். இதுதான் நமக்கு டிஃப்ரென்ஸ். மற்றபடி நம்ம கிரீடம், அதாவது அந்த அன்னாசிக்கு மேலே இருக்கு இல்லைங்களா, அந்த கிரீடத்தை வச்சாலுமே நமக்கு காய்க்க ஆரம்பிக்கும். ஆனால் கொஞ்சம் லேட் ஆகும், அவ்வளோதான் வித்தியாசம். நாம் அன்னாசியையும் அந்த இலையும் கட் பண்ணுறோம் இல்லைங்களா, அது கரெக்டாக நம்ம பார்த்து கட் பண்ணிக்கணும். ரொம்ப அந்த இலைக்குள்ளே போயிட்டு டேமேஜ் பண்ணுற மாதிரி கட் பண்ணக்கூடாது. ஓரளவுக்கு கேப் இருந்துச்சுன்னா போதும். கீழே இருக்கக்கூடிய இலைகள்லாம் எடுத்து விட்டு வச்சாலும் சரி, இல்லை அப்படியே வச்சாலும் நமக்கு வேர் வர ஆரம்பிச்சிரும். இப்போ நான் தண்ணியில் வைக்கலைங்க, டைரெக்டாக பாட்லேயே வச்சிட்றேன். வெறும் மண் மட்டும்தான் நான் மிக்ஸ் பண்ணுறேன். உங்களுக்கு மண் வந்து ஹெல்த்தியாக இல்லாத மாதிரி இருந்துச்சுன்னா கொக்கோபீட், அது கூட தொழு உரம் ஏதாவது நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். இல்லைன்னா மண்புழு உரம் கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ வந்து மண் மட்டும் போட்டு நான் அப்படியே இந்த செடியை நான் வைக்கிறேன். இந்த மாதிரி வச்சு ஒரு இருபது நாளுக்குள்ளேயே பார்த்திங்கன்னா நல்லாவே நமக்கு வேர் பிடிச்சி வந்துடும். அதுக்கப்புறமா நமக்கு எங்கே வேணுமோ அங்கே நம்ம ரிப்போர்ட் பண்ணிக்கலாம். மாடியிலையும் வச்சு வளர்க்கலாம். ஆனால் அது தனியான ஒரு ஸ்பேஸ் வேணும் அதுக்காக. அதனால தான் நான் தரையில் மாற்றிக்கலாம் அப்படின்ட்டு எடுத்து வச்சுருக்கேன். எல்லாமே ஒரு பாட்டில் தண்ணிக்குள்ளே தான் போட்டு வச்சுருக்கேன். இனிமேட்டு தான் தரையில் கொண்டு போய் வைக்கணும். உங்களுக்கும் இந்த மாதிரி அன்னாசி செடி வளர்க்கணும்னு ஆசை இருந்துச்சுன்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். ஆனால் காய்க்கிறதுக்கு கொஞ்சம் நாள் ஆகும். இதுவே நம்ம ஃபார்மர்ஸ் கிட்டேருந்து வாங்கி வச்சோன்னா ஒரு ஒரு வருஷத்துக்குள்ளேயே நமக்கு காய்ச்சிரும். இதுதான் டிஃப்ரென்ஸுங்க. ஸோ பாய், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.